எல்லாம் கலந்து கிடக்கு.
மாலை இழுத்து பிடிப்போம்.
ஐயோ, உங்க ஒரு மையம் அடிச்சுட்டு போகிறது பாருங்க. எல்லாமே சாலை மீன் தான் உயிரோட பிடிச்சிருக்கோம். அவங்க தெருவுக்கு கொண்டு போனாங்கன்னா ஈஸியாக வச்சிடலாம். நாங்கள் பிறக்கிட்டு இருக்கோம்.
கொடுக்குமா
அது வந்து முள்வாழை சன சைஸை பார்த்தீங்களா? மொரட்டு சனங்க. பிடிச்சிக்கோ. ரெண்டு ரொம்ப இருக்குமோ? மகாராஜா சிக்கன் படியே போடுறோம், மல்லிப்படியும் சேர்க்குறோம். போதும், அந்த எண்ணெய் உள்ள வச்சிரு. மண்டையா கஞ்சி மீன் பொரியல் தூக்கிவிடு. அவ்வளோதானே, ரெண்டாம் நம்பர் தானே, அடிச்சிடலாம்.
இல்லை சத்தி சத்தி இல்லை
தூக்கிடுவான் கை மேல.
மாலை வாங்க நீ கை மாலை நீ மாலை
நாலு பேர் இருப்பாங்க.
இதை பொறுக்க வைக்க கூடாது.
நாலு அங்கிட்டு அங்கிட்டு கொஞ்சம் நீளத்துக்கு கூட அதை பொறுக்க பிடிச்சிடாம.
நீ தூக்கு
தூக்கிடுவாங்க மீனை.
ஆ
என்ன
தட்டுக்கு காரா எல்லாம் கலந்து கிடக்கு.
புரியுதா?
பாத்திரத்துக்கு கிளப்பிடலாம்ல,
நீ எல்லாம் கிளப்புனா பாத்துக்க.
விட்டுறாத.
விடக்கூடாது. எப்படி
என்னடா
ஏன் விடு.
வேணாம் மீனை ரெண்டாவது
இது ரெண்டா பட்டு ரெண்டா பட்டு. ஆ அவ்வளோதான்.
அந்த கை மேல எடுக்கணும். எனக்கு மாலை வர மாட்டேங்குது.
இல்லை அதில் இணஞ்சாரியே இல்லை, அங்கே கையில் இணஞ்சாரியே இல்லைல்ல மாலு. தூக்கு இங்கிட்டு இங்கிட்டு விட்டாச்சுன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு தூக்கணும்.
இப்படி பொறுக்க நீ பிடிச்சிக்கோ.
முகேஷ் உன் கைக்கு இலக்கிக்கோ.
மாலை இழுத்து பிடிப்ப பொறுக்க.
ஐயோ அப்பா, நான் கனவாயிடல. கொண்ட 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 தூரப்படாத. அங்கிட்டு அணியத்தில் போடு. காமி காமி. ஏதாவது ஆக்டோபஸ் பேக்கணும் வாங்க. எப்படி உயிரோட கிடக்காம பாரு. ஏ மை தெரிக்கே மீன் ஃபுல்லாக மையாயிட்டு திருவட்டுரு. அது ஓட்டு கனவா. இந்த கனவா தாங்க முட்டை எடுக்கும். போட்டுறேன் போட்டுறேன் கொண்டுட்டேக்கும். ஐயோ உங்க ஒரு மையம் அடிச்சுட்டு போகிறது பாருங்க. எவ்வளோ இந்த ஒரு
என்ன போடுறா? ரெண்டு மூணு கிடந்துருக்கு.
ரெண்டு ரெண்டா போறாம இருக்குங்களே குட்டி கனவா. எப்படி வெட்டி வெட்டி போறாம பார்த்தீங்களா?
காட்டு.
இறத்துண்டி கிடக்கு பாரு.
மாலை தண்ணீர் எடுத்துறேன். மாலை தண்ணீர், தண்ணீர் கையோட தண்ணீர். வேற தம்பி கிடந்துச்சான். ஏன்னா போடாத, என்ன வீடியோ எடுக்கணும் அதை வச்சிருந்தேன். தென்னுங்களா எல்லாமே சால மீன் தாங்க. இது எல்லாமே சால மீன் தான், உயிரோட பிடிச்சிருக்கோம். இப்போ கரையாக கொண்டு போய் மீனில் நாங்கள் ஏலம் போட போகிறோம். எவ்வளோ போகுது என்ன ஏதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. கரையாக போனால் தான் எவ்வளோக்கு விற்க பார்ப்போம். ஒரு கிலோ என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா சீக்கிரம் போகிறோம், வியாபாரம்லாம் வந்தாங்கன்னா சீக்கிரம் வாங்கிட்டு அவங்க தெருவுக்கு கொண்டு போனாங்கன்னா ஈஸியாக வித்துடலாம். சூப்பராக இருக்கும் இந்த சாலம். அப்படி ஐஸ் அட்டுக்கு வச்சிங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க.
இணைய அடுக்கு, இணைய அடுக்கு. வந்தா கூட இப்படி இழுத்து கட்டி வச்சுட்டு அலையாட்டி அடிச்சுக்கணும்.
அப்படியே கிடக்கட்டும், ஒடுக்கணும்.
ஆமா, அந்த மாடு இறங்கி விடுறாம.
அயல ஒரு அயலை கிடக்கு. நாங்கள் மீனை பிடிச்சிட்டு அப்படியே கரையாக ஓடிட்டு இருக்கோங்க பாருங்க. அந்த கப்பல் கிட்ட கடந்தோம். கப்பல்ல இருந்து இப்போ தாண்டி நாங்கள் கரையாக போயிட்டு இருக்கோம். இந்த சாலை மீனுக்கு நேற்றுலாம் நல்ல விலை இருந்துச்சு. நாங்கள் மீனை பிடிச்சிட்டு போகிறோம். எப்படி விலை இருக்கு என்ன ஏதுன்னு தெரில. மீனில் வந்து ஒன்று ரெண்டு சாலை மீன் கிடக்கு. சாரி, ஒன்று ரெண்டு சாலை மீன் தான் பாருங்க. ஒன்று ரெண்டு இந்த காரா மீன்லாம் கிடக்கு. அது தனித்தனியாக நாங்கள் பிறக்கிட்டு இருக்கோம். இந்த காரா மீன்லாம் எடுத்து எடுத்து தண்ணிக்குள்ளே தான் போட்டுட்டு இருக்கோம். ஆனா
இருக்குமா? லேசா ஒடிச்சு கூடிட்டு இருக்குமா?
ஒன்று ரெண்டு காரா மீன் இந்த மீன் தான். இந்த ஒன்று ஒன்றா பிறக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இதை எடுத்து எடுத்து அப்படி தண்ணிக்குள்ளே போட்டுருவோம்.
கொஞ்சம் அடிச்சு வச்சு வேற கேமரா இருக்கா? அடிச்சு
ஆ ஐயோ போதுண்ணே போதுண்ணே போதுண்ணே.
அறுநூறு இரநூறு.
அடுத்த கூட்டில் திருநாடுங்க. என்ன மீன்? எலாய் கனவா முட்டை. சார் அந்த முட்டையோட வந்திருக்கும் போல. தூர போட்டுருக்கோம்.
அதுக்குள்ளேயே முட்டை இருக்குன்னா கொண்டு வந்து கரையை வச்சாச்சு. மீன் கேட்டுட்டு இருக்காங்க, ஏலத்தில் போயிட்டு இருக்கு. நூற்றுக்கு பத்து குறைப்பு.
தம்பி நூற்றுக்கு பத்து குறைப்பணுமா?
ஆ சரி,
எழு எழுபது ரூபாண்ணே.
கூறுங்க கூறுங்க.
அண்ணா எழுபது
எழுபது எழுபது ரூபா கேள்வி ஒரு கிலோ.
எழுபதுல கேள்வி.
பா தலைவர
எத்தனை கிடக்கு? எத்தனை கிடக்கு? கூட கிடக்குங்களா? மேலேயே ரெண்டு கிடக்குண்ணா. இல்லை, இது மேலே பிறகு போட்டுருக்காங்க.
இறப்பு கொஞ்சம் போயிட்டு நாங்க சாலை
ஆமா, சாலை
யாருக்கு
யாருக்கு? ஆமா, எங்களுக்கு எங்களுக்கு போட்டு
எழுபது ரூபா?
உங்களுக்கு தானா? தூங்க தூங்க.
போதும், இன்னும் கொஞ்சம் தட்டு. ஆ போதுமா போதும். ஆமா, இதே கிடக்கு கொஞ்சம் தட்டுமா.
ஓ சரத்து நல்ல
தம்பி தம்பி காலில் ஊத்தியா? அண்ணா அண்ணா ஒழுங்கு ஊத்தியா? போடு, ஒரு மூணு மாசம் போதும் போதும் போதும். ஏ ஆத்தா, இருபத்தி நாலு வச்சு இருபதா?
மொட்டை மேலே மொட்டை மீன் மீன் போ. கொண்டு கொடுக்க அந்த கொடுக்க அதை கொடுக்க. எஸ் எஸ் நீ கொண்டு போய் மொட்டை போ போ மாமடா போ. அப்படியே விடு வச்சுக்க கூட கொண்டு போய்.
மீன் எல்லாத்தையும் எடை போடுறதுக்காண்டி கொண்டு போய்கிட்டே இருக்கும். மீன் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு நாங்கள் மறுபடியும் கடலுக்கு சாதி போகிறோங்க. கடலுக்கு
தூக்கி தட்டு, தூக்கி தட்டு, தூக்கி தட்டு. மேக்கப் மேக்கப். ஓடி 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 ஓடி. மறி தள்ளி மறி. டம்மு டம்மு.
ஏ காலு.
ஐ சொக்கர ஐ சொக்கர டேய். ஆ இறக்கு இறக்குங்க. கீழே போடா கீழே போடா.
ம் இப்போ நாங்கள் வந்து மறுபடியும் கடலுக்கு போக போகிறோம். ரெடியாக கிளம்பியாச்சு. போகும்போதே பார்த்தீங்கன்னா முரளி மீன் பொரியல், வாழை மீன் பொரியல், இப்படி எல்லா மீனையும் போட்டு பொரிச்சு சூப்பராக திங்க போகிறோம்.
வேணாம்.
வெட்டுங்க வாங்க, ஆளுக்கு ஒரு கையை பிடிங்க.
ஒடியாங்க ஒடியாங்க.
சரசுன்னு வெட்டுங்க. கத்தியிலங்க வந்துட்டு வரணும், நீங்கள் தான் வரணும் ஆள்.
பெரிய இன்ஜின் நாற்பது மட்டும் தான் ஓடும். அதுக்கு ஆயில் ஊற்றிட்டு இருக்கும். ஃபுல்லாக நிறைஞ்சிட்டல.
ஆயிரம் பிடிக்க சுத்தி.
ஆ நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அது வந்து முள்வாழை, முள்வாழை வா முரல்.
கல்லு இருக்காப்பா, கல்லு கல்லு.
எப்ப கல்லு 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 பெருசு பெருசா போடுறேன்.
சீக்கிரம் வாங்க. செவலாக்கு போட்டா அவளுக்கு மாட்டா.
சாலை முழுகிருக்கானே, முரட்டு சாலை முழுகிறாரு. கொழு சாலையா?
ஒரு சாலைக்கெல்லாம் சும்மா கழுத்தை மட்டும் வெட்டிட்டு அப்படியே போடு. ஆ ஒரு சாலைக்கெல்லாம் குடலை மட்டும் எடுத்துட்டு அப்படியே போடு.
அதில் சென்னையிலையோ? இந்த சென்னையில வெட்டிட்டேன். உரி இருக்கலாம் என்ன, சென்னை இருக்கும். சரி இனிமே இதுக்கு போடு, அதை போடு தனியா வை.
இருக்கா சும்மா வெட்டிட்டு அப்படியே போடு. கவட்டாத அதவே குடலை மட்டும் அப்படி பிதுக்கி அது குடலோட திண்டாதான் நல்லா இருக்கும்.
சென்னை சைஸை பார்த்தீங்களா? முரட்டு செனங்க. வாவ். ஏ பிடிச்சிக்கோ, ஏத்து போடு ஏத்து போடு ஏத்து போடு ஏத்து போடு ஏத்து போடு. அம்மா
கடை ஓட்டு லாவுதான். ஏ கடை ஓட்டு
கடை ஓட்டு,
கடை ஓட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. கடை ஓட்டுல
சும்மா போடணும்.
பார்த்து வலிக்கிறாமா. தண்ணியில் ஊற்றி விட ரசிக்கு. இப்பயும் தண்ணியில் ஊற்றி விடு ரசிக்கு. இன்னும் கொஞ்சம் அலசண்ண இந்த இதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் அள்ள அலசேன்.
காலை தேய்ச்சி விடுதே, காலை
எசுக்கி எசுக்கி அது நல்லா தேயின. அதான் அப்படி அல தேயின. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் பொடி, இன்னும் மட்டன் மசாலா போடுமா? மீன் ரொம்ப இருக்கு, ரெண்டை போடு பரவாயில்ல. நம்ம தானே திங்கிறோம். ரெண்டு ரொம்ப இருக்குமோ?
கேட்டா அப்பதான் நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டாக இருக்குன்னு
இதுப்பா.
அதில் வச்சு மகாராஜா சிக்கன் பொடியே போடுறோம். ஆமாம், எல்லாரும் ஆஞ்சு மணி தான் எடுத்து போகிறாங்க. பறந்துடாம அதெல்லாம் கே பின்னாடி வச்சுக்கோ. நம்ம கவரில் போட்டு கரையை கொண்டு போயிடலாம். இது என்ன பொடி?
மல்லிப்பொடி,
ஆ போடு. பார்த்து கண்ணில் தெரிச்சிடாம எனக்கு. மல்லிப்பொடியும் சேர்க்குறோம்.
ஏய் போதும் போதும் விட்றா.
சீரகம், மல்லி, இது
அதெல்லாம் வேண்டாம். ஐ போதும் போதும் மல்லிப்பொடி. இல்லை இல்லை வேண்டாம்ல.
நல்லா தான் இருக்கும். வை
அவன் மாலை போட்டிருக்கான், அவன் திங்க மாட்டான். எங்கள் போட்லேயே நாலு பேர் மாலை போட்டிருக்காங்க. சட்டியை வை, எண்ணெயை ஊத்து, சட்டி வை, கழுவிக்க சட்டியா. தண்ணி நிறைஞ்சிட்டு
தண்ணி ஊத்தாதான் இதாகும். தண்ணி ஊத்தாதுல. ஏ அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தினா அப்பதான் இதாகும்.
இதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி லேசா.
தருதுன்னு.
ஏனே தண்ணி
போதும்.
வச்சுக்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிக்கிறத.
ஏ தீய தீய.
எல்லாம் ரொம்ப வைக்காத, ரொம்ப வைக்காதல. இன்னும் குறை. ஆ போதும் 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 போதும். அப்படியே இருக்கட்டும். என்ன அப்படியே இருக்கட்டும், வேண்டாம். போதும், அந்த எண்ணெய் உள்ள வச்சிரு. போதுமா? இன்னும் கொஞ்சம் போடலாமே. என்ன ரொம்ப ஊற்றிருக்கோமே.
கரெக்டா முடியாதுல்ல, கரெக்டா முடியாது.
ஆ சரி விட்டுடலாம்.
எடுத்துரு வெள்ளையண்ணா, எடுத்துருவோம். மீன் வந்துட்டு நல்லா கறிக்கிட்டு. அயல மீன் பொரியல். மண்டையா
சூப்பரா இருக்கு, கர்மா இருக்கு.
நல்லா இருக்குல்ல என்ன?
மனமால நீங்களா எவ்வளவு நாள் மீன் ஒரு ஆளுக்கு? இங்க பாருங்க, பழைய கஞ்சி மீன் பொரியல். ம், கொழுதால மீன்.
ஏய் மீன் கிளம்பி வருது.
ம்
சரியான சாப்பிடும். ஏய் மேலே ஏறிட்டு வச்சுக்கோ. வண்டி விட்டு வரதானே தண்ணி ஏறி லோடாயி. போறதானே போக ஏழை பிள்ளைங்க வச்சிருக்க. இரநூத்தம்பது வாங்கி போறேன்னு.
Two hours later.
என்னடா கஞ்சி குடிச்சிட்டு இருந்தான் உடனே சாப்பாடு எதுவும் தட்டோடம் இருக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. கடலுக்கு போய் கரெக்டாக கஞ்சிக்கெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலையாயிட்டு வேலையானதில் வந்து செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டுங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வீட்டுக்கே வந்தேன். இவ்வளோ நேரம் வேலை. மணியை பார்த்துங்க எத்தனைண்டு மணி அஞ்சே வேலை ஆக போகுது. காலையில் சாப்பிட்டு அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டேன். கூட ஒருத்தையும் வந்து உட்காந்துட்டா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன இருந்தால் என் மகளுக்கு பிடிச்ச ரசம் சோறு, அதுக்கப்புறம் கனவா கிரேவி.
மதியம் சாப்பிட்டு இங்கேயும் சாப்பிட்றீங்களா?
மதியம் சாப்பிடல, அது காலையில் சா கஞ்சி குடிச்சது.
இப்போ சொன்னேன்ல மதியம் சாப்பிட்டேன்னு இல்லைப்பா.
சரி, அது காலையில் கஞ்சி குடிச்சது அப்படி சொல்லிட்டேன்.
ஆ ம்
கனவா கிரேவி, அதுக்கப்புறம் கோவானித்தல் இருக்குல்ல, அது வந்து இது என்னது அவியல், இது எல்லாமே இருக்குங்க.
அவியல், ரசம்.
எனக்கு சரியான டைம். சரி தரேன் தரேன்னா சரி நீ ட்ரெஸ்ஸை மற்ற குழி போ,
கையை வைக்காத, அப்போ தருவாங்க இரு.
தரேன் தரேன் தரேன். ஒரு சாப்பிடுனா நான் அப்பா அப்புறமாட்டி சாப்பிட்றேன். சரியான பசி, சரியான வேலை. எப்படி இருக்கு பாப்பா சொல்லு? நல்லா இருக்கா? ம்.
ம், இது பீலி கனவா தான்.
நல்லா இருக்கு.
ம் ம் நல்லா இருக்கு.
வெந்துட்டு நல்லா.
என் பொண்ணு கனவா ரொம்ப பிடிக்கும், அவளுக்காகவே எடுத்துகிட்டு வந்தேன்.
ம் நான் காலி பண்ணிட்டேனே, அவளுக்கு இல்லை.
போச்சா?
ம் சரி.
ம், சூப்பராக இருக்கும்.
ம்
நெத்திலி மீன் அவியல்.
இன்னொன்னு வேணும்.
ம், இந்தா சோறு விட்டு விடவா?
வேணும்.
அது மட்டும் இறங்காது.
ம், இது சாப்பிட்டோன்னு அப்படியே தூக்கம் தாங்க கண்ணை கெட்டுது. என் கண்ணை பார்த்தாலும் தெரியுமே, சிவந்திருக்க கண்ணு.
டயர்டாக தெரியுது.
ம், பயங்கர டயர்டு. எவ்வளோ வேலை.
காலையில் எத்தனை நாலு மணியா அஞ்சு மணிக்கு போனது, சாயங்காலம் அஞ்சு மணி.
சாயங்காலம் அஞ்சு மணி.
ஆ
சூப்பராக இருக்கும். அவியலும் நல்லா இருக்குவே.
ம்
ஆ
கனவா யாருக்கு வச்சிருக்கேன்?
அவியல் கொடு.
எனக்கா இவளுக்கா?
ஏப்பு
நான் ஒரு வாய் தான் தின்ட்டுருக்கா, அவ மூணு மூணு வாய் தின்ட்டாவே.
அப்போ மீனையும் பிச்சு கொடு அவளுக்கு.
மீன் சூப்பராக இருக்கு பாப்பா.
டேஸ்ட்டு பாரு, அவளுக்கு நெத்திலி மீன் பிடிக்கும்.
அவியல் என் மகளுக்கு பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பொரிக்கிறதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்தேன் அவளுக்கு.
அது கொஞ்சம் இருக்குது.
ம்,
ஆ
மீனா
மீன் கொடு.
ம் ம்.
ஸ்கூல் ட்ரெஸ் என்ன மாற்றவே இல்லை, குளிக்கவே இல்லை என்னவா.
அதுதான் குளிக்க போகிறா.
ம்,
ஓகே.
சூப்பராக இருக்கும் பாப்பா. நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய், நன்றி, வணக்கம்.